தமிழ் சினிமாவில் பல துறை வித்தகர்கள் மிகவும் குறைவு. அப்படிப்பட்ட ஒரு அரிய ஆளுமைதான் chithra lakshmanan. பத்திரிகையாளராக, மக்கள் தொடர்பாளராக, நடிகராக, இயக்குனராக என பன்முகன் திறன் கொண்டவர்தான் chithra lakshmanan. தற்பொழுது அவர் நடத்தி வரும் யூடியூப் சேனல் தமிழ் சினிமா ரசிகர்கள் விரும்பி பார்க்கும் சேனலாகவும் உள்ளது. chithra lakshmanan தனது வாழ்க்கை பயணத்தை பத்திரிகையாளராகத்தான் தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து இயக்குனர் bharathirajaவுடன் இணைந்து திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்தார். அவர் படங்களில் மக்கள் தொடர்பாளராகவும் உதவி இயக்குனராகவும் பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த மண்வாசனை படத்தின் மூலம் அவரை தயாரிப்பாளராக்கினார் bharathiraja. அதற்கு முன்பாக jappanil kalyanaraman திரைப்படத்தின் மூலமாக chithra lakshmanan ஒரு நகைச்சுவை நடிகராகவும் அறியப்பட்டார். இப்படி பல துறைகளில் கால் பதித்து வெற்றி பெற்ற chithra lakshmanan இயக்குனர் பொறுப்பையும் தொட்டு பார்த்த தவறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கமலஹாசன் நடிப்பில் வெளியான சூரசம்ஹாரம் படத்தின் இயக்குனர் ஸ்டார்ட்நாத் நம் chithra lakshmanan தான். பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவில்லை. அதன் பின்னர் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் கழித்து பிரபு நக்மா நடிப்பில் பெரிய தம்பி என்ற படத்தை இயக்கினார். அந்த படமும் பெரிய வெற்றி படம் இல்லை. ரசிகர்கள் அப்படி ஒரு படம் வந்ததே இப்பொழுது ஞாபகத்தில் வைத்திருக்க மாட்டார்கள். அதன் பின்னர் அடுத்த ஆண்டே கார்த்திக் நடிப்பில் சின்ன ராஜா என்ற படத்தை இயக்கினார். இந்த படத்தில் பாடல்கள் எல்லாம் ஹிட்டானது. ஆனால் படம் பெரிய அளவில் ஓடவில்லை. அதனால் தொடர்ந்து அவர் இயக்குநராக தன்னை வலிந்து கட்டாயப்படுத்திக் கொள்ளாமல் தனது பிற துறைப்பணிகளில் கவனம் செலுத்த ஆரம்பித்தார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.